Facebook நிறுவனம் வழங்கவிருந்த ஃப்ரீ பேசிஸ் எனப்படும் இலவச இன்டர்நெட் சேவையை சில நாட்களுக்கு முன்பு TRAI அமைப்பானது நிறுத்தி வைக்க உத்தரவிட்டது. இந்த உத்தரவிற்கு சமூக வலைதளங்களில் மக்கள் தொடர்பு பலத்த எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் சைபர் கிரைம் வல்லுநர்கள் இந்த உத்தரவை வரவேற்றுள்ளனர்.
Facebook நிறுவனமானது இந்தியாவில் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து இலவச இன்டர்நெட் சேவையை வழங்க ஒப்பந்தம் செய்திருந்தது. இந்த இலவச இன்டர்நெட் சேவையின் மூலம் கல்வி, மருத்துவம், பொழுதுபோக்கு, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த இணையதளங்களை எந்தவித கட்டணமின்றி உபயோகப்படுத்த வழி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சில நாட்களுக்கு முன் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான TRAI இந்த சேவையை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டது. இந்த உத்தரவு கோடிக்கணக்கான ஏழை மக்களின் வளர்ச்சியை பாதிக்கும் என கடும் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் மற்ற நாடுகளில் உள்ளது போல் இலவச இன்டர்நெட் சேவையை வழங்க மத்திய அரசு விரைந்து செயல்பட வேண்டும் என சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
வர வர டேட்டா பிளான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதை அஃபோர்ட் பண்ணுற முடிகிற பீப்புளுக்கு ஓகே, பட் அதை அஃபோர்ட் பண்ண முடியாத பீப்புளுக்கு வந்து ஃப்ரீ பேசிக் இன்டர்நெட்ன்றது வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்டாக இருந்துச்சு. பட் அதை வந்து TRAI இப்போ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய தடங்கலாக இருக்குது.
ஆனால் சைபர் துறையை சார்ந்தவர்கள் TRAIயின் இந்த உத்தரவானது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இன்டர்நெட் உலகம் செல்வதை தடுப்பதாக கூறி இந்த உத்தரவை வரவேற்கின்றனர்.
ஆரம்பத்தில் தர்ற ஃப்ரீ சைட்ஸில் பேசிக்காக இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்கான சைட்ஸ் எதுவுமே இல்லை. என்னெல்லாம் அவங்களுக்கு லாபமாக இருக்குமோ, என்னெல்லாம் அவங்களுக்கு ப்ராஃபிட் மேக்கிங்காக இருக்குமோ அந்த மாதிரி சைட்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து எப்படி பார்த்தாலும் இது வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்க போகிறதில்ல. இன்னொன்று, கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஃப்ரீயாக தர்ற சைட்ஸ்க்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மற்ற சைட்ஸ் மக்களுக்கு வந்து எல்லாத்தையுமே காணக்கூடிய ஒரு வாய்ப்பு, எல்லா இணையதளங்களையுமே அணுகு அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இதனால் தடைப்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது.
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நெட் யூசர் ஒரு மொபைலில் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது Frre internet அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து இன்டர்நெட்னாலே இதுதான் ஃப்ரேம் ஒர்க்குன்னு வச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அதை தவிர நீங்கள் வெளியே வெளி உலகமே உங்களுக்கு தெரியாது. டவுன் the line ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த Facebook கில் அந்த ஃப்ரீ பேசிக்ஸ் ஆப்ஸில் என்னென்ன Website இருக்கோ அது மட்டும் தான் யூஸ் ஆகும். மற்றதெல்லாம் வேறு யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
இலவச இன்டர்நெட் சேவையை TRAI நிறுத்தி வைப்பதற்கு இந்தியாவில் நெட் நியூட்ராலிட்டி குறித்த தெளிவான சட்டங்களோ தொலைநோக்கு பார்வையோ இல்லாததே காரணம் என இணையதள நிபுணர்கள் தரப்பில் கூறப்படுகிறது.
சரி சரி பார்த்து பண்ணு. சரி சரி பார்த்து. இப்போ எப்படி ஆள் எடுக்கிறாங்கன்னு என்னன்னு தெரியலடா, கேட்டு சொல்கிறேன்டா.
என்ன சொல்ல போகிறோன்றதை டிஃபைன் பண்ணிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் எங்கள் நெட் நியூட்ராலிட்டி பாலிசி கண்ட்ரிக்கு இதுதான், இந்த பாலிசியை யார் யார் வயலேட் பண்ணுறீங்களோ அவங்களால நாங்கள் பிளாக் பண்ணுவோன்றதை ப்ராடராக கொண்டு வரலாம். நம்ம இந்த அடிப்படையில் தவறு செய்ததால் இனிமேல் TRAI எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே வந்து கேள்விக்குரிய முடிவுகளாகத்தான் இருக்கும்.
இந்த சூழ்நிலையில் TRAI அமைப்பானது இலவச இன்டர்நெட் சேவையை வழங்க செல்போன் நிறுவனங்களுக்கு அதிகாரம் உள்ளதா எனவும் மாறுபட்டு வசூலிக்கப்படும் இணைய கட்டணத்தை குறைப்பது தொடர்பாகவும் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
Facebook நிறுவனமானது இலவச இன்டர்நெட் வசதியை உலகெங்கும் உள்ள பன்னெண்டு மொபைல் ஆபரேட்டர்ஸுடன் இணைந்து பத்தொன்பது நாடுகளில் இதுவரை வழங்கி வருகிறது. இதே போன்று இந்தியாவிலும் மிக விரைவில் அமுல்படுத்த வேண்டும் என்பது மக்களின் கருத்தாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் TRAI அமைப்பானது மக்களின் கருத்து நெட் நியூட்ராலிட்டி குறித்து மக்களின் கருத்தை கேட்பதற்காக டிசம்பர் இருபத்தெட்டு முதல் ஜனவரி நான்கு முதல் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் வினிதா, News seven Tamil, Chennai.